அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பான் கார்டை பற்றின ஒரு சில முக்கியமான விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஐம்பதாயிரத்துக்கு மேலே பணம் அனுப்பணுன்னா கூட அது pan card அவசியங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். மேலும் pan card வந்து எந்தெந்த இதுக்கு முக்கியமாக தேவைப்படுது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். pan card வந்து மக்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்று. இந்தியாவில் நிதி சார்ந்த பர்த்தனை பரிவர்த்தனைகள் மேற்கொள்வதற்கு pan card கண்டிப்பாக தேவை. பெரிய அமௌண்ட்டை வந்து நம்ம அனுப்பணுன்னாலும் pan card வந்து கட்டாயம் நம்ம வச்சுருக்கணும். பேன் கார்டுனா என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்து இலக்க தனிப்பட்ட எண்களை கொண்ட ஒரு முக்கியமான ஆவணங்களில் ஒன்று. இந்த கார்டு வந்து வருமான வரித்துறை மூலமாக நமக்கு வந்து வழங்கப்படுது. இது மாதிரி pan card வந்து தொடர்பாக சில முக்கிய குறிப்பிட்ட விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சிருக்கோம். அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதிக வருமானம் பெறுபவர்கள் ஆண்டுதோறும் வந்து வருமான வரி கணக்கு தாக்கல் செய்ய வேண்டும். அதாவது ஆண்டிற்கு ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சத்துக்கு மேல் வருமானம் உள்ளவர்கள் வந்து ஐஆர்டி தாக்கல் செய்யணும் அப்படிங்கிறது அவசியம். அதே சமயம் இந்த வருமான வரி கணக்கை தாக்கல் செய்ய pan card வந்து கண்டிப்பாக தேவை. ஒரு நபரால் வந்து pan card இல்லாமல் வருமான வரி தாக்கல் செய்ய முடியாது. எந்தெந்த வேலைகளுக்கு pan card அவசியம்? நாம் செய்யும் பல முக்கியமான விஷயங்களுக்கு pan card வந்து கட்டாயம் இருக்கணும். ஒரு ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலும் pan card தேவை. அதே பங்குச்சந்தையில் முதலீடு செய்கிறதுக்கான டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கும் pan card தேவை. pan card இல்லாமல் டிமேட் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ண முடியாது. அதே மாதிரி ஐம்பதாயிரத்துக்கு மேல் பணம் அனுப்புவதற்கும் pan card அவசியம். இதை தவிர கிரெடிட் கார்டு மற்றும் டெபிட் கார்டு அப்ளை செய்வதற்கும் pan card அவசியம். ஒருவர் வந்து ஒரே ஒரு pan card மட்டும்தான் நம்மளால் வா வச்சுருக்க முடியும். ஒரு ஒரு ஒன்றுக்கும் மேற்பட்ட பேன் கார்டுகளை வந்து நம்ம வச்சுருக்க முடியாது. ஒரு நபர் தன் வாழ்நாள் முழுவதும் ஒரு pan card மட்டுமே பயன்படுத்த முடியும். ஒன்றுக்கும் மேற்பட்ட பேன் கார்டை வந்து பயன்படுத்த முடியாது. அந்த ஒரு பேன் கார்டை தான் பண பரி பரிவர்த்தனை செய்ய பயன்படுத்தணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு இது போன்ற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.